Hello friends, welcome to Selviyin Samayal. நம்ம வந்து இன்றைக்கி கேரளாவில் வந்து கொல்லங்கிற இடத்துல வர்க்கலாங்கிற ஒரு ஏரியாவில் நம்ம வந்து Jatayu ங்கிற ஒரு இடத்துக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இப்போது அது ஒரு சிலை தான். அது ராமர் காலத்தில் வந்து இந்த கழுகை வந்து பறவையோட ரெக்கையை கட் பண்ணி விட்டதாக சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இடத்த தான் இப்போ நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இது வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போய் மேலே பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா வாங்குறாங்க. கார் ரோப்பு வந்து இப்போ நம்மளை ரோப் கார் வந்து இப்போ நம்மளை கூட்டிக்கிட்டு போகுது. இப்போ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லோரும் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிற மாதிரி இடம் இருக்குது. அதில் வந்து இப்போ நாங்கள்லாம் நின்று இப்போ ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். எடுத்த பிறகு இப்போ எங்கள் பொண்ணு டிக்கெட் எடுக்க போயிருந்தா, எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அப்புறமா எல்லோரும் கீவில் வந்து உள்ளே விடுறாங்க. உள்ளே விட்டு ஒரு பெரிய ஒரு பார்ட்டி ஹால் மாரி இருக்குது. அங்கே வந்து உட்கார வச்சிடுறாங்க. எல்லாரும் அங்கே உக்காந்துருந்த பிறகு எல்லாம் இந்த டிவியில் வந்து முதல்ல வந்து பார்த்தவங்கள வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹாலில் போய் உக்காந்துருந்தோம். இப்போ அங்கே வந்து உக்காந்துருந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா டீ, காஃபி, கேக்கு இது மாதிரி எல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து லெட்ரின் பாத்ரூம்லாம் இருந்துச்சு. கீழேயே எல்லா வசதியும் வச்சுருக்காங்க. அது மாதிரி வயசானவங்களுக்கெல்லாம் லிஃப்ட்டில் போகிறது மாதிரி வச்சுருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்து படிக்கட்டில் ஏறி போக சொன்னாங்க. இது பால் பவுடர் காஃபிங்கிறதுனால ஒன்றே ஒன்று தான் வாங்கினோம். அந்த காஃபி யாருக்குமே அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்காது.
நீங்கள் போயிட்டு வாங்க. இங்கே வரங்காட்டியும் ஆஃப். வாங்க, நம்ம கியூவில் நிற்போம். வருது பாருங்க.
ஜாஸ்தியாக தான் ஏற்ற மாட்டாங்க, அடுத்த அவங்களே சொல்லுவாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார் ரோப்பு வந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு பக்கத்துக்கு நாலு பெட்டி இருக்குது. அதேமாரி ஆப்போசிட் சைடும் ஒரு நாலு இது இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ரெண்டுமே இப்படி கரெக்டாக இருக்கிறது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ போகுது. இப்போ எங்களோட இப்போ பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு பேரும் இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருந்தாங்க. ஒரு பெட்டிக்கு ஆறு பேர் விடுறாங்க. அதுமாரி வந்து நாங்கள் ஏறி போனோம். இப்போ எங்களோட வந்த மற்ற ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப எட்டியிருந்து வடக்கு பக்கத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு முப்பத்தாறு பேர் ஃபேமிலியோட எல்லாம் ஏஜான பீப்புளாக வந்திருந்தாங்க. ரிட்டையர்மெண்ட்டு ஆன பிறகு இப்போ அவங்க ஒவ்வொரு ஊரும் போய் அவங்க சுற்றி பார்க்கறதுக்காக எல்லோரும் சேர்ந்து எல்லாம் காலேஜில் ஒன்றா படித்தவங்கன்னு சொன்னாங்க. இப்போ நீங்களும் அவர் நல்லா பேசிக்கிட்டே வந்தார், எல்லா கதையும் சொல்லிக்கிட்டே வந்தார். இப்போ அதை நீங்களும் பாருங்கள்.
sixty-nine to nineteen seventy. <laughs> You can see that nineteen sixty-nine student having fifty-five years of remembrance actually.
Okay. Oh, friendships. Yeah, yeah, yeah.
No, that time college actually. That time we are all very seventeen, eighteen, nineteen years.
Okay.
No.
Okay.
But North Indians have not come. Uh, only in Kerala people who have studied those days. Ah, they have come.
Okay, okay. Okay.
Come.
Already you came here. This is the first time you get
Actually, yeah.
Uh, no, business.
Mm.
I'm interior designer and they both are business.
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 Yeah.
Actually.
வெயில் கொளுத்தி எடுக்குது.
சரி, வெயிலாக இருக்கு. நீங்கள் அன்றைக்கி சாயந்தரம்.
നല്ല That is the reason they are actually reduced the, this one.
Uh,
That.
This one.
Ah
Uh, we had been last uh, six months back we were there.
Okay.
அழகா ஏறுதுல்ல.
Mm.
அந்த சைடு இன்னொன்று வந்துருச்சு.
இந்த ஸ்டெப்ஸ் வேற இருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம், இது ஏறக்குள்ள கரெக்டாக அது மாதிரி வரும்.
கரெக்டாக இந்த இது ஏறுக்குள்ள ஒன்று விடுறாங்க. ஆ எங்க இல்ல பாருங்க, செல்ல பாருங்க.
மீட் பண்ணுற மாதிரி.
இல்லை இல்லை செல்ல பாருங்க. அக்ஷயா
பாருமா, அதுதான் Jatayu அந்த bird.
வந்துட்டோமா?
Uh, sufficient.
I see, I see, I see.
So we thought, okay, we'll skip the plan.
We came yesterday and we had a boating yesterday there, there actually for the whole day.
Oh, okay.
And after, yes, rock is very hot. Huh? I hope that this will under central government. Otherwise, there not be state government can't maintain like this way.
Mm. Mm. The maintenance is good.
Yeah, they, they maintain good.
Ticket charge எவ்வளோ இருக்குன்றாங்க.
Uh. We are getting some ten percent in uh, ten percent reduction.
Senior citizen.
All of.
ஐயோ உட்கார போறாரா? பப்படம் அப்பளம் வச்சா நல்லா இருக்குங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இப்போ ரவுண்டானா மாதிரி ஒரு இது இருந்தது. ஹெலிகாப்டரில் போயிட்டு வந்து பார்க்குறவங்களுக்காக இப்போ அந்த இடம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் மேலே நின்று இப்போ நம்ம எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். இப்போ அவங்க அந்த வெயிலில் வந்து நல்லா எல்லோரும் உட்காந்து கீழே எல்லாம் உட்காந்து எடுத்தாங்க. அதில் தான் அவங்க கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ஒரு வழியாக அந்த இடமெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா சைடாக வந்து கொஞ்சம் கடைங்கள்லாம் இருந்தது. கொஞ்சம் வடை, ஜூஸ் கடை, லெமன் சோடா அந்த கடையெல்லாம் இருந்தது. இப்போ நாங்கள் கொஞ்சம் வடை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா வெயில் நின்று எங்கே பார்த்தாலும் ரொம்ப இருக்க முடியல. அதனால் மேலே அதுக்கு மேலே வந்து ஒரு கோயில் ஒன்று இருந்தது, ராமர் கோயில். அங்கேயும் போய் குரங்கு நிறைய இருந்தது. அங்கேயும் போய் கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கே ஒரு சின்ன கடை ஒன்று இருந்தது, சாமி சிலையெல்லாம் விற்கிறது மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் நாங்கள் கொஞ்சம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்கணுன்னு எங்கள் வீட்டுக்காரர் தான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தார். இது நாங்கள் வந்து வேறு ரூட்டில் போகிறோம், அதனால் இது பார்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு நாங்கள் இருந்தோம். கடைசியில் பார்த்தா அந்த ரூட்லேயே தான் நாங்கள் குருவாயூர் போகிற மாதிரி இருந்தது. அப்புறமா எங்கள் பையன் இல்லை இதை கண்டிப்பாக பார்க்குறோம் பையன் ஏற்கனவே பார்த்துருந்தாப்புல, அதனால் வந்து இல்லை நல்லா இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னா அந்த கழுகோட சிலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கம்பீரமாக நிற்கிது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அந்த ரெக்கையை வந்து கட் பண்ணி விட்டது மாரி செதுக்கியிருக்காங்க. அந்த சிலை பார்த்திங்கன்னா அவ்வளோ தத்துருவமாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்கள் சாயந்தர நேரத்தில் போயிருக்கணும், அப்போ ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கெல்லாம் வரவே இல்லை, எல்லோரும் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் சாயந்தரத்தில் அப்புறம் கீழே இறங்கிட்டோம். ஏன்னா ரொம்ப நேரம் அங்கே வெயிலில் இருக்க முடியல. இப்போது இறங்கக்குள்ளே எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எங்கள் பொண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தா. இதுக்கப்புறம் இறங்கின பிறகு ஒரு டீ கடைக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கடையில் வந்து கப்பக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால எனக்கு ஒரு கப்பு கேட்டேன். இப்போ அவங்க கொடுத்தாங்க. இப்போ அதையும் சாப்பிட்டோம். அப் இது வந்து பார்த்திங்கன்னா டெம்பிள் சிட்டிங்கிற மதுரையில் ஒரு ஹோட்டலில் சாப்பிடக்குள்ள இதுமாரி குட்டி குட்டி கப்பில் கொத்தரங்காய், மிளகா, சின்ன வெங்காயம், காரப்பொடி இதுமாரி எல்லாம் சால்ட்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. இதை நான் போன வீடியோவிலே சொல்லணும், மறந்துட்டேன். இதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இது திருவனந்தபுரத்தில் வந்து பூரம் நடக்கும்ல, யானையெல்லாம் வச்சு பண்ணுவாங்கள்ல, அந்த இடம் இது. இப்போ அது வழியாக தான் இப்போ நாங்கள் குருவாயூர் போயிட்டுருந்தோம். இப்போ அதனால் இப்போ அந்த இடத்த கிராஸ் பண்ணி போக்குள்ளார ரிட்டன் வரக்குள்ளே முடிஞ்சால் கோயிலெலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பையன் சொல்லிக்கிட்டே இருந்தாப்புல. இது முடிஞ்ச பிறகு அப்புறம் எங்கள் கல்யாணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேரளா சாரி கட்டுறாங்க, அதனால் ஒரே மாதிரி கட்டலான்னு சொல்லிட்டு ஒரு கேரளா சாரி கடைக்கு போய் கேரளா சாரி எங்கள் பொண்ணு பர்ச்சேஸ் பண்ணுனா. இப்போது நிறைய சாரீஸ் எல்லாம் அப்புறம் பார்த்தா பார்த்ததுல அவளுக்கு ஒரு கோடு போட்ட சாரீ தான் பிடிச்சிருந்தது. இப்போ அதை எடுத்துகிட்டு இப்போ அவள் ஃப்ரெண்டு வந்து கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரூமெல்லாம் போட்டிருந்தாங்க எல்லாருக்குமே. இப்போ குருவாயூர் என்ட்ரன்ஸ் பக்கமே தான் அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. இப்போ அதனால் இப்போ நம்ம போய் ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் நம்ம கோயிலுக்கெல்லாம் போய் போயிட்டோம். இப்போ அவள் கல்யாணத்தை அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் கல்யாணத்துக்கு அவள் போயிட்டா. இப்போது அதை பார்த்துட்டு நாங்கள் வந்த சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் ரொம்ப கூட்டம் பயங்கரமாக இருந்தது, தாங்கவே முடியல, நின்று பார்க்கவும் முடியல. அந்த அளவுக்கு அன்றைக்கி ஏதோ ஒரு விசேஷ நாள்னு சொல்லிட்டு ரொம்ப பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஒரு வழியாக மூணு மணி நேரம் கழித்து ஸ்பெஷல் டிக்கெட்டில் போனால் கூட நம்மளால் அங்கே அவ்வளோ கூட்டமாக இருந்தது பார்த்துட்டு வரத்துக்கு. அப்புறம் பார்த்துட்டு வந்த பிறகு அப்புறமா ரூமுக்கு வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரூமு என்ட்ரன்ஸில் வந்து ஒரு பெரிய கேரளா ஃபோட்டோ இருந்தது. இப்போ அதெல்லாம் நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இப்போ இந்த வீடியோ இதோடு முடியுது. நம்ம இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.